கலித்தொகை - பாலைக் கலி இலங்கு ஒளி மருப்பின் கைம்மா உளம்புணர் புலம் கடி கவணையின் பூண் சினை உதிர்க்கும் விலங்கு மலை வெம்பிய போக்கு அரு வெஞ் சுரம் தனியே இரப்ப யான் ஒழிந்திருத்தல் நகுதக்கன்று இவ் அழுங்கல் ஊர்க்கே இனி யான் உண்ணலும் உண்ணேன் வாழலும் வாழேன் தோள் நலம் உண்டு துறக்கப்பட்டோர் வேள் நீர் உண்ட குடை ஓரன்னர். நல்குநர் புரிந்து நலன் உணப்பட்டோர் அல்குநர் போகிய ஊர் ஓரன்னர் குடிநர் புரிந்து குணன் உணப்பட்டோர் சூடினர் இட்ட பூ ஓரன்னர் என ஆங்கு யானும் நின்னகத்து அனேன் ஆனாது. கொலை வெங் கொள்கையொடு நாய் அகப்படுப்ப வலைவர்க்கு அமர்ந்த மட மான் போல நின் ஆங்கு வரூஉம் என் நெஞ்சினை என் ஆங்கு வாராது ஓம்பினைக் கொண்மே. யானைகள் தங்கள் ஒளி பொருந்திய தந்தங்களால் வயல்வெளியைக் காக்கும் கவண் கல்லைப் போல் மரங்களின் பூக்களை உதிர்க்கும். மலைகள் குறுக்கிட்டு வெயிலால் காய்ந்து போன கடப்பதற்கு அரிய பாலை நிலப்பாதையில் என் காதலர் தனியே செல்கிறார். அப்படி அவர் தனியே செல்ல நான் இந்த துயரம் நிறைந்த ஊரில் தனியே தங்கியிருப்பது இந்த ஊர் மக்கள் என்னை பார்த்து ஏளனம் செய்யத்தக்க செயலாக இருக்கிறது. இனி நான் உண்ணவும் மாட்டேன், வாழவும் மாட்டேன். என் தோள் அழகை அனுபவித்துவிட்டு கைவிடப்பட்ட பெண்கள், திருமணம் முடிந்ததும் கைவிடப்பட்ட அலங்கார குடைகளைப் போன்றவர்கள். என்னுடன் அன்பு செய்து என் அழகை அனுபவித்து விட்டுச் சென்றவர், மக்கள் யாரும் இல்லாத வெறிச்சோடிய ஊரைப் போன்றவர். என்னுடன் கூடி மகிழ்ந்து என் நலன்களை அனுபவித்தவர், தலையில் சூடிவிட்டு எறிந்துவிட்ட பூவைப் போன்றவர். அதேபோல் நானும் உன்னுடன் இல்லாமல் போனால் அப்படிப்பட்ட நிலைதான் அடைவேன். கொலை செய்யும் குணம் கொண்ட நாய்கள் துரத்த வலையில் அகப்பட்டு வலையனுக்கு வசப்பட்ட இளம் மான் போல உன்னிடம் வரத் துடிக்கும் என் நெஞ்சை என்னிடம் வராதபடி நீயே அழைத்துச் சென்று காத்துக் கொள்வாயாக. சுருக்கம்: காதலன் கடுமையாகப் பாலைவனப் பாதையில் தனியே செல்வதால் தலைவி ஊரில் தனித்துத் துயரடைந்து கேலிக்குள்ளாகிறாள். இனி வாழ விருப்பமின்றி தன்னைக் கைவிட்ட காதலரை பயனற்ற பொருட்களுடன் ஒப்பிடுகிறாள். தானும் தனித்து விடப்பட்டால் அதே நிலைதான் என அஞ்சி வலையில் அகப்பட்ட மான் போல துடிக்கும் தன் நெஞ்சை காதலன் தன்னுடன் அழைத்துச் சென்று காக்க வேண்டும் என மன்றாடுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.